சார் ஒருத்தவன் பிளாக்கில் சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான் அவங்க ஏ நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு வித்தவங்கள்ட்ட ஏன் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க அவனும் என்னடான்னா போலீஸுக்கு நீ தான் தான் ஃபோன் பண்ணனு சொல்லிட்டு எனக்கு சீ ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து நம்பர் கொடுத்தாங்க நீதாண்டா கால் பண்ணி சொன்னியடா வெட்டாம உன என்னை என்ன நான் வந்து தோப்பில் ஒழிஞ்சிக்கிட்டு தண்ணி விட எனக்கு